US இந்த யுத்தம் வந்து இப்போ மூன்றாம் உலக போரை கொண்டு வந்துட்டு இருந்தா நினைக்கிறேன். ஏன்டா டொனால்ட் ட்ரம்ப் வந்து 2 வீக்ஸ் எடுக்க வேண்டவர் இந்த டிசிஷன் ஒன்று எடுக்கிறதுக்கு ஈரானுக்கு சம்பந்தமான யுத்தத்தில். ஆனால் அதுக்கிடையில நேற்று அவர் இந்த B-2 பாவிச்சு ஈரானுக்கு அடிச்சிட்டார். B-2 bombers வந்து யூஎஸ்ல இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஏர்கிராஃப்ட்னு சொல்லி சொல்லலாம். மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் கிட்டத்தட்ட 2.5 பில்லியன்ஸ் வருது. அதுக்கு செய்கிற மிசைல்ஸ் கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் ஒரு மிசைல்ஸ் அதில் பாவிக்கிறது. ஸோ ஈரானுக்கு ஏன் தடிச்சிருக்க அந்த ஏர்கிராஃப்டை பாவிச்சு பங்கர் பஸ்டர்ஸ் சொல்லி ஒரு மிசைல்ஸ். ஸோ அது வந்து மெயினாக பாவிக்கிறது நிலத்துக்கு கீழே இருக்கிற பங்கர்ஸை டார்கெட் பண்ணி தான் அடிக்கிறது. ஸோ ஈரான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து கன அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் இந்த மிசைல் அடிச்சிருக்காங்க. இந்த B-2 bombers வந்து சரியான ஒரு டேஞ்சரஸ் ஏர்கிராஃப்ட். ஏனெண்டா அதை வந்து ரேடார்ஸில் ட்ராக் பண்ணிடாது. அது ஹை ஆட்டிடியூட்ல இருந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அதில். அதே மாதிரி வெரி லோ ஆட்டிடியூட்லேயும் போகக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் அப்படி தான் அது டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுன்றது சரியான கஷ்டம். ஏனெண்டா அது வந்து அவ்வளோ ஹைட்டில் ஃப்ளை பண்ணிக்க அதை அடிக்கிறது சரியான கஷ்டம். ஸோ அதுதான் அதில் இருக்கிற அட்வான்டேஜ் உண்டு. ஸோ இதை பாவிச்சு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு. இப்போ இதில் இருக்க பெரிய பிரச்சனை வந்து டொனால்ட் ட்ரம்ப் இந்த யுத்தத்துக்கு ரெடி ஆகிறதுக்கு முதல் யூஎஸ் பார்லிமெண்ட்ல எந்த ஒரு பில்லும் பாஸ் பண்ணாம தான் இவர் இந்த டிசிஷன் எடுத்திருக்கார். வழமை இந்த வெளிநாட்டு யுத்தங்களுக்குள்ள யூஎஸ் தலை போடைக்க அந்த பார்லிமெண்ட்ல ஒரு பில் ஒன்று பாஸ் பண்ணி அந்த பில்லுக்கு எல்லாரும் அக்ரி பண்ணா தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் அக்ரி பண்ணா தான் அவங்க அந்த மிஷனை துவங்குவாங்க. ஸோ இவ்வளோ நாளும் அப்படித்தான் இருந்தது. ஸோ இந்த முறை டொனால்ட் ட்ரம்ப் இந்த பில் ஒன்றும் பாஸ் பண்ணாமல் பார்லிமெண்ட்ல எந்த ஒரு பெர்மிஷனும் எடுக்காம அவர் அவர்கிட்ட பாட்டிலே டிசைட் பண்ணி போட்டு இந்த யுத்தத்துக்கு பெர்மிஷன் கொடுத்து ஃபர்ஸ்ட் அட்டாக் நடந்துட்டுது. இது வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கான ஒரு சைன். என்ன எந்த டெமோக்ராட்டிக் நாடுகளில் எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரு யுத்தத்துக்கு போகும்போது ரெண்டு பக்கத்துலையும் கதைச்சு எல்லாரும் அக்ரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த யுத்தத்துக்கு போகணும். ஸோ அப்படி தான் வழமையாக இருந்தது இவ்வளோ நாளும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அது ஒன்றும் கணக்கெடுக்கையில் அவர் தன் பாட்டில் டிசிஷன் எடுத்து மூவ் பண்ண துவங்கிட்டார். ஸோ இதை பார்த்து ஒரு சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் விளங்குது எனக்கு கண்டா. ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட் தான் இந்த மாதிரி பெரிய யுத்தங்களை கொண்டு வருது, வேர்ல்ட் வார் 3 2 மாதிரி. ஸோ இதுக்குள்ள பூட்டினும் வந்து இப்போ தலை போட்டு சொல்லியிருக்கார், யூஎஸ் நியூக்ளியர் வெப்பன் பாவிச்சுச்சென்றா இது ஒரு பெரிய ஒரு கேட்டஸ்ட்ரோஃபியாக தான் வந்து முடியும்னு சொல்லி இந்த யுத்தம். ஏன்னா நாங்கள் முதல் வீடியோவில் பார்த்து நாங்கள் பூட்டின் கன ப்ரொஜெக்டல் இருக்குது, நியூக்ளியர் ப்ராஜெக்ட் ஈரானில் பேஸ் பண்ணி. ஈரானுக்கும் ரஷ்யாவுக்குமான கனெக்ஷன் வந்து கனகாலமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கனகாலமாக ஒன்றா ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்க இப்போ தலை போடுவாங்களான்றது அடுத்த பிரச்சனை. போடுவாங்க போல தான் இருக்குது அப்படின்னு போகிறத பார்க்க. இவர் இப்படி தண்டவாள டிசிஷன் எடுத்து மூவ் பண்ணிடமெண்டா அது வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப் மைண்ட் தான். இவர் இப்படி ஒரு மைண்ட் செட்டை காட்ட வலிக்கிட்டா மற்ற லீடர்ஸும் அவங்களும் அவங்களோட ஈகோவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட மைண்ட் செட்டும் மாறும். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தாலும் அடிபட வேண்டிய பிரச்சனை தான் வரப்போகுது இங்கே. ஸோ இந்த காலத்தில் வாழ்கிற எல்லாரும் ஒரு மூன்றாம் உலக யுத்தத்தை பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குதா? I don't know. போகிற போக்க பார்த்தா அப்படித்தான் இருக்குது.